வணக்கம், 7WINSTAR technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் டிஸ்பிளே மாற்றி தரேன்னு சொல்லி நிறைய விளம்பரம் பார்த்துருப்பீங்க. அதான் நம்ம சர்வீஸுன்ற விஷயத்த நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதான் உங்களுக்கு வீடியோ தந்திருக்கேன். ஒரு டிஸ்பிளே வந்து சேஞ்ச் பண்ணாங்க. சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஓடி இருக்குது. டிஸ்பிளே சுத்தமாக ஒர்க் ஆகலை. டிஸ்பிளே எதுவுமே கிராக் ஆகலை, ஆனால் டிஸ்பிளே சுத்தமாக வரல. அந்த டிஸ்பிளே தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் நம்மகிட்ட இருக்க டிஸ்பிளேயும் போட்டு காமிக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு டிஸ்பிளே கம்ப்ளைண்ட்னா கிராக் ஆகி வருதுன்னா போர்டில் பிரச்சனையாக, ரீடிங் இருக்கா, ஷார்ட் இருக்கா என்ற விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் டிஸ்பிளே மாற்றி சர்வீஸ் சார்ஜ் வாங்குறாங்க. ப்ராப்பராக போர்டை செக் பண்ணுறதில்ல. அதுக்காக தான் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். அதாவது ஏற்கனவே போட்ட டிஸ்பிளே வந்து ஒர்க் ஆகலை. ரெண்டாவது நம்ம கையில் இருக்க டிஸ்பிளே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதுவும் ஜஸ்ட் வந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் ஒர்க் ஆகுது. அப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா என்ன காரணத்தினால வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுதுன்ற விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே சர்க்யூட்டில் ப்ராப்ளம் இருக்குது. அது ஷார்ட் ஆகிறனால ஜஸ்ட் அந்த செகண்ட் மட்டும் ஒர்க் ஆகும். ஒரு நாளோ இல்லை 10 நாளோ ஒரு மாதம் கூட ஒர்க் ஆகிற மாதிரி தான் இருக்குது. உடனே கண்டிப்பாக செக் பண்ண முடியாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் வச்சு நான் கண்டிப்பாக பண்ணுறது கஷ்டம். ஒரு நாள் வச்சு தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஜஸ்ட்டு 10 நிமிஷத்தில் ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க. பண்ணும்போது டிஸ்பிளேயும் ப்ராப்ளம் ஆகுது, போர்ட்லேயே அடுத்தடுத்து கம்ப்ளைண்ட் ஆகுது. இதனால் டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு இந்த போர்டில். மறுபடியும் நம்மளும் அதே டிஸ்பிளே ப்ராப்ளத்தை டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி பண்ணக்கூடாது. இந்த பாருங்கள், அந்த டிஸ்பிளே ஐசியில் கிராஃபிக்ஸ் ஐசியில் பிரச்சனை இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணேன். ஷார்ட் ஆயிடுச்சு. அது ஜஸ்ட் கொஞ்ச நேரம் ஒர்க் ஆகிற மாதிரி தான் டிஸ்பிளே பண்ணுது. அதுக்கப்புறம் டிஸ்பிளே ஷார்ட் ஆகி டிஸ்பிளே எந்த டிஸ்பிளே போட்டாலும் ஃபால்ட் ஆயிடுது. அது சரி பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.